Akilam News உறவுகளுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் வாக்காளர் அட்டை விநியோகம் குறித்து வெளியான தகவல். தேர்தலில் வென்றால் பொதுத் தேர்தலுக்கு பின்னரே நாடாளுமன்றம் கூடும், அனுரகுமார அறிவிப்பு. புதிய பயணத்தை ஆரம்பித்துள்ளதாக ரணில் தெரிவிப்பு. வீதியில் கிடந்த ஏடிஎம் அட்டையினால் மாணவனுக்கு ஏற்பட்ட பரிதாப நிலை. தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிரான மனு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. ஜனாதிபதி வேட்பாளர்கள் பங்கேற்கும் பகிரங்க விவாதம் இன்று. வைத்திய அதிகாரிகளின் ஓய்வூதிய வயதில் மாற்றம். கடலுக்கு செல்ல வேண்டாம், திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை. திடீரென தீப்பிடித்தெறிந்த வாகனங்களால் பரபரப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்காளர்கள் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகள் நாளைய தினத்தை விசேட தினமாக அறிவித்து முன்னெடுக்கப்படும் என பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித கே ரணசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் எதிர்வரும் பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று மற்றும் பதினான்காம் திகதிகளிலும் வாக்காளர் அட்டை விநியோகிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையை விநியோகிப்பதற்கான விசேட தினமாக நாளைய தினத்தை அறிவித்து அந்த பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாளை காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரையில் இந்த பணிகளை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் எதிர்வரும் பதினான்காம் திகதிக்கு பின்னர் வீடுகளுக்கு சென்று வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகள் நிறுத்தப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த தினங்களில் வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ளாதவர்கள் எதிர்வரும் பதினெட்டு, பத்தொன்பது மற்றும் இருபதாம் திகதிகளில் தங்களது பகுதிகளுக்கு பொறுப்பான அஞ்சல் அலுவலகங்களுக்கு சென்று தங்களது அடையாள அட்டையை காண்பித்து வாக்காளர் அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் பிரதி அஞ்சல் மா அதிபர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தாம் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றால் எதிர்வரும் அக்டோபர் எட்டாம் திகதி நாடாளுமன்றத்தை கூட்டப் போவதில்லை என்றும் பொதுத் தேர்தலுக்கு பின்னரே நாடாளுமன்றத்தை கூட்டவுள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சார பேரணியில் கலந்து கொண்டு பேசிய அவர், நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு பொதுத் தேர்தல் நடைபெறும் வரை ஒன்றரை மாதங்களுக்கு அரசியல் சாசனத்தின்படி தமது கட்சி நாட்டை ஆட்சி செய்யும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று குறிப்பிட்டுள்ள அனுரகுமார தமது வெற்றி குறித்து எதிர்க்கட்சியினர் ஆத்திரமடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். எனவே தற்போது தமது தோல்வியை எவ்வாறு தவிர்ப்பது குறித்து அவர்கள் திட்டமிட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த தாம் புதிய பயணத்தை ஆரம்பித்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த பயணத்தை தொடர்வதா அல்லது வலுவான பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டுமா அல்லது பொருளாதார வீழ்ச்சிக்கு திரும்பும் அபாயத்துக்கு செல்வதா என்பதை தீர்மானிக்குமாறு மக்களை கேட்டுக்கொண்டுள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதில் ஏனைய தலைவர்கள் தங்கள் பொறுப்புகளை துறந்துள்ளனர். இந்த நிலையில் பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் தேசத்திற்கு எதிர்காலம் இல்லை என்று ரணில் குறிப்பிட்டுள்ளார். ஹட்டனில் வீதியில் கிடந்த ஏடிஎம் அட்டையை எடுத்து அதன் மூலம் சுமார் நான்கு லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்களை கொள்வனவு செய்த பாடசாலை மாணவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த மாணவன் கண்டியிலுள்ள கடைகளில் தொலைபேசி பாகங்கள், உடற்கட்டு, ஊட்டச்சத்து பொருட்கள் மற்றும் சில ஜோடி காலணிகளை வாங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. காணாமல் போன ஏடிஎம் அட்டையின் உரிமையாளரான பொகவந்தலாவை பிரதேசத்தைச் சேர்ந்த ஹட்டன் போலீசில் அவர் முறைப்பாடு செய்ததற்கமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. சந்தேக நபரான மாணவர் பொருட்களை கொள்வனவு செய்த நிறுவனம் ஒன்றில் வழங்கப்பட்ட அவரது உண்மையான பெயர், முகவரி மற்றும் தொலைபேசி இலக்கத்தின் அடிப்படையில் விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் நேற்று மாணவனை கைது செய்துள்ளனர். இதன்போது கைதான மாணவன் கொள்வனவு செய்த பொருட்களை பேஸ்புக்கிலும் பதிவிட்டிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். ஹட்டன் பிரதேசத்தில் உள்ள பிரதான பாடசாலை ஒன்றில் பதிமூன்றாம் ஆண்டில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேகத்திற்குரிய பாடசாலை மாணவன் நேற்று ஹட்டன் நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் ஐந்து லட்சம் ரூபாய் சரீர பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் வழக்கு எதிர்வரும் பதினெட்டாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோன் தாக்கல் செய்த இடைக்கால மனுவின் உண்மை நிலையை உறுதிப்படுத்த எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி அழைக்குமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. போலீஸ் மா அதிபர் என்ற ரீதியில் தாம் கடமையாற்றுவதை தடுக்கும் வகையில் விதிக்கப்பட்டுள்ள இடைக்கால தடை உத்தரவை நீக்குமாறு கோரி அவர் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். கலாநிதி பெல்லன்வில தம்மரதன தேரர் மற்றும் மூன்று தேரர்கள் இந்த இடைக்கால மனுவை சமர்ப்பித்திருந்தனர். இந்த இடைக்கால மனு நேற்று யசந்த கோதாகுட, ஜனக் டி சில்வா மற்றும் அர்ஜுன ஒபேசேகர் ஆகிய மூவரடங்கிய உச்ச நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் அழைக்கப்பட்டது. இது தொடர்பான மனுவை எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி விசாரணைக்கு அழைத்து உண்மை நிலையை சரிபார்க்கும்படி மூவரடங்கிய உச்ச நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டுள்ளது. நாட்டை மீட்பது எவ்வாறு என்ற தலைப்பில் மார்ச் பன்னிரண்டு என்ற இயக்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கிடையிலான விவாதம் இன்று பிற்பகல் ஆரம்பமாக உள்ளது. மூன்று நாட்கள் நடைபெறவுள்ள இந்த விவாதத்தில் முதலாம் நாளான இன்றைய தினம் ஆறு வேட்பாளர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. எனினும் ஜனாதிபதி வேட்பாளர்களான சஜித் பிரேமதாசா, நாமல் ராஜபக்ஷ மற்றும் ப அரியநேந்திரன் ஆகியோர் மாத்திரம் இதற்காக தங்களது விருப்பத்தை வெளியிட்டுள்ளனர். இந்த விவாதத்திற்கு சுயேட்சை வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதிலும் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதிலும் அதில் பங்கேற்க முடியாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எழுத்து மூலம் அறிவித்துள்ளார். அத்துடன் அனுரகுமார திசாநாயக்கா நேற்று பிற்பகல் வரை இந்த விவாதத்தில் பங்கேற்பதை உறுதிப்படுத்தவில்லை என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். இதன்படி கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இன்று பிற்பகல் மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை இரண்டு மணித்தியாலங்களுக்கு இந்த விவாதம் நடைபெறவுள்ளது. இந்த விவாதத்தில் கலந்து கொள்ளும் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு ஆறு கேள்விகள் முன்வைக்கப்படும் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். சுகாதார அமைச்சின் கீழ் பணியாற்றும் வைத்திய அதிகாரிகளின் கட்டாய ஓய்வு வயது அறுபத்தி மூன்றாக திருத்தப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சின் செயலாளர் டாக்டர் பாலித மஹிபாலவினால் மாகாண சுகாதார செயலாளர்கள், கொழும்பு, கண்டி மற்றும் காலி தேசிய வைத்தியசாலைகளின் பணிப்பாளர்கள் மற்றும் பிரதி பணிப்பாளர்கள் சம்பந்தப்பட்ட தலைவர்களுக்கு கடிதம் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சுகாதார அமைச்சின் கீழ் பணியாற்றும் வைத்திய நிபுணர்கள், அனைத்து தர வைத்திய அதிகாரிகள், விசேட பல் சத்திர சிகிச்சை நிபுணர்கள், அனைத்து பல் சத்திர சிகிச்சை நிபுணர்கள், அனைத்து நிர்வாக தர வைத்திய அதிகாரிகள் மற்றும் அரச பதிவு வைத்திய அதிகாரிகளின் கட்டாய ஓய்வு வயது அறுபத்தி மூன்றாக மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. மறு அறிவிப்பு வரை ஆழ்கடல் பகுதிகளுக்கு கடற்றொழில் நடவடிக்கைகளுக்காக செல்ல வேண்டாம் என கடல் மற்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ள நிலை காரணமாகவே குறித்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திணைக்களத்தினால் வெளியிடப்படும் எதிர்வரும் அறிவிப்புகள் தொடர்பில் அவதானம் செலுத்துமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய வங்கக்கடலை சுற்றியுள்ள கடலில் ஏற்பட்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை அடுத்த இரண்டு நாட்களில் வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாக வாய்ப்புள்ளதாகவும் அதன் பிறகு மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகரும் என்றும் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. பாதுக்க மாஹிங்கல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வேன், கெப் வாகனம் மற்றும் முச்சக்கர வண்டி என்பன திடீரென தீப்பிடித்து எரிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஹொரணை நகரசபையின் தீயணைப்பு பிரிவினர் இணைந்து இந்த தீயை அணைக்க முயற்சித்துள்ளதாகவும் அதற்குள் மூன்று வாகனங்களும் தீயில் எரிந்து நாசமாக இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த வீட்டை சுற்றியுள்ள காணி பகுதிக்குள் வெளிநபர்கள் எவரும் நுழைய முடியாதெனவும் இந்த வாகனங்களுக்கு யாராவது தீ வைத்தாரா அல்லது ஒரு வாகனம் தீப்பிடித்து மற்ற வாகனங்களுக்கும் தீ பரவியதா என்பது தொடர்பில் இதுவரை எந்த தகவல்களும் கண்டறியப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பாதுகை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் அகிலம் நியூஸின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.